இப்போ நியூட்ரலில் தான் இருக்குது.
டச் பண்ணாலே ஓடும்.
ஒன் டச் தான், ஒன் டச் மோட் தான். ஒருக்கா டச் பண்ணால் வண்டி ஸ்டார்ட் ஆகும்.
மற்றது 5 வருஷம் இன்ஜின் வாரண்டி இருக்கிறபடியா தான் முக்கியம் எடுத்தேன்.
79,000 கொடுத்துட்டு பைக் கொண்டு போகலாம்.
கேஸ் குக்கர் ஒன்று ஃப்ரீ வரும்.
Double burner.
Double burner gas cooker, ஒரு ஹெல்மெட், தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸ் நாங்கள் போட்டு தருவோம். மற்றது ஒரு 3000 ரூபாயோட கிஃப்ட் வவுச்சர் ஒன்று இருக்குது. tvs tyre அந்த கிஃப்ட் வவுச்சர் வரும். மற்றது நார்மல் ரெண்டு சர்வீஸ் ஃப்ரீ வரும். இது ஃபோர் ஸ்ட்ரோக் இன்ஜின், ஆட்டோ கியர். எவ்வளோ நாளும் பாரம் சுமக்கக்கூடியது இது.
இழுக்கும் என்ன? ரைட்டு.
மற்ற வண்டிகளை விட இது எவ்வளோ பாரம்னாலும் இழுக்கும்.
இருக்கிற பெட்ரோலில் எவ்வளோ தூரம் ஓடுமென்று காட்டும். பார்த்தீங்கன்னா அந்த ரேஞ்ச் இருக்கு. இந்த ரேஞ்ச் பட்டன் பார்த்தீங்கன்னா இந்த இருக்கிற பெட்ரோலில் வந்து 68 கிலோமீட்டர் ஓடும்.
யூஎஸ்பி ஒன்று தந்திருக்காங்க ஃபோன் சார்ஜ் பண்ணுறதுக்கு.
சார்ஜ் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா
இந்த கலர் வந்து ரேஸ் எடிஷனில் இல்லை, இதில் மட்டும் தான் இந்த கலர்.
வணக்கம் எல்லாருக்கும். ஒரு சந்தோஷமான வீடியோவில் சந்திக்கிறோம். பாத்தீங்கன்னு சொன்னா யாழ்ப்பாணத்துல ரெண்டு புத்தம்புது பைக் வந்திருக்கு. அதாவது tvsrider125, tvslx100 சொல்லி ரெண்டு புத்தம்புது பைக் வந்து யாழ்ப்பாணத்துல இறக்குமதியா இருக்கு. பாத்தீங்கன்னா இந்த பைக் வந்து யாழ்ப்பாணத்துக்கு வந்து ஒரு கிழமை ஆயிட்டு, ஆனா இன்றைக்கு தான் இலங்கை பூரா கிடைக்கக்கூடியதா இருக்கு. பாத்தீங்கன்னா நாங்க இப்ப Asia Tvs Chavakachcheri ஷோரூம்ல நிக்கிறோம். இந்த ஷோரூம் எங்க கண்டா உங்களுக்கு எல்லாருக்குமே சாவகச்சேரி KFC தெரிஞ்சிருக்கும்.
அந்த சாவகச்சேரி KFCக்கு மிக அருகிலான் இந்த Asia tvs showroom இருக்குது.
tvsrider125, tvslx100. இந்த பைக்கில் என்னென்ன புத்தம் புது ஃபெசிலிட்டி வந்திருக்கு, இந்த பைக்கில் எப்படி இருக்குது, என்ன விலை என்று எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கலாம். வாங்கோ வீடியோக்குள்ள போலாம்.
வணக்கம் அண்ணா, உங்களோட பேர் என்ன?
வணக்கம், என் பேர் நவீன்.
நவீன். பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே இந்த tvsntroq பற்றி இந்த வீடியோவில் நான் காய்ச்சிருப்பேன். இப்போ நாங்கள் வந்து இந்த tvsrider பற்றி பார்ப்போம். ஆனால் இது வந்து இப்போ கிட்டத்தட்ட ஸ்ரீலங்காவுக்கு வந்து 3 வருஷத்துக்கு பிராண்ட் பைக் இறக்குமதி எப்படி இல்லை?
ஆமாம், தெரியும். அதாவது பாய்ஸ்ட வண்டி வந்து 3 வருஷம் ஆகிட்டு தான் இப்போ தான் வருது. இதுக்கு முதல் அவங்க பார்த்துருக்கீங்க, இதுக்கு முதல் நீங்கள் பார்த்துருக்கீங்க வீடியோ என்டோக்கெல்லாம் நம்ம இது இருந்துச்சு. இந்த வண்டி இப்போ தான் வந்திருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஆர்டிஆர் மாடல் மாதிரியே தான், உள்ள அப்பாச்சி ஆர்டிஆர் மாடல் தான். 125 cc. நீங்கள் பார்க்க நேரம் 150 மாதிரி இருக்கும், ஆனால் இது 125 cc தான். இது பேர் வந்து ரைடர், tvs rider.
tvsrider
நீங்கள் இந்த லோகோ தான் இருக்குது. மற்றது இந்த சைடில் பார்த்தீங்கன்னா நேம் இருக்கும், tvsrider.
3 கோட் இருக்கு. பார்த்தீங்கன்னா அது வந்து 70% 30% அசம்பிள். இது வந்து இந்தியாவில இருந்து நேரடியாக இறக்குமதி செய்யப்பட்டது. என்ன
இல்லை, இதுவும் அசம்பிள் இருக்குது, சீட் இருக்குது.
அசம்பிள் இருக்கா?
அதாவது டயர் வந்து நீங்கள் டயர் பார்த்தீங்கன்னா சியட் டயர் தான் போடுவாங்க.
ஆ ரைட்டு.
சியட் டயர் தான் போடுவாங்க. சியட் டயர் வந்து ஸ்ரீலங்கன். இப்போ இல்லை நார்மலாக கம்பெனிலேருந்து வரதா இருந்தால் tvs tyre தான் வரும்.
ஆ ஓகே ஓகே
அசம்பிள் வந்து டயர்ஸுக்கும் பெருசாக எதுவுமே இல்லை. டயரும் இதே மாதிரி சீட்,
right
இந்த ஃபுட் வைக்கிறது, இந்த மாதிரி ஐட்டங்கள் மட்டும் தான் இங்கே அசம்பிள். இது அசம்பிள் ஆன ப்ராடக்ட் போடுறது.
okay okay.
மற்றது எல்லாமே ஃபுல்லாக இந்தியன் தான். பின்னுக்கு ட்ரம், முன்னுக்கு வந்து டிஸ், அப்படி தான் வரும்.
முன்னுக்கு டிஸ்பிளே, முன்னுக்கு டிஸ்பிளே, பின்னுக்கு ட்ரம்.
முன்னுக்கு டிஸ், பின்னுக்கு ட்ரம் வரும். 2-3 ஃபீச்சர்ஸ் இருக்குது இதில்.
என்ன புது புது
இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே டிஸ்பிளே வந்து எல்இடி டிஸ்பிளே தான், colour display, full colour display இது. அப்படின்னா நீங்கள் மற்ற வண்டியிலலாம் நார்மலாக நீங்கள் கிளச் நீங்கள் நியூட்ரலுக்கு பண்ணிவிட்டு நீங்கள் ரேஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுற நேரம் ரேஸ் பண்ணி தானே ஸ்டார்ட் பண்ணுவீங்க. இது ஒன்றும் செய்ய தேவையில்லை. நீங்கள் இப்போ நியூட்ரலில் தான் இருக்குது.
டச் பண்ணாலே
ஒன் டச் தான், ஒன் டச் மோட் தான். ஒருக்கா டச் பண்ணால் வண்டி ஸ்டார்ட் ஆகும். மற்றது இதில் வந்து ஒன் ஆஃப் சுவிட்ச் வராது. இதில் வருது பாருங்க, எக்கோ பவர்னு ஒன்று இருக்கு.
ரைட். ஆ
சரியா? இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா இது எக்கோல தானே இருக்கு. ஃபியூல் டேங்க்ல பாருங்க, எக்கோன்னு ஒரு இது ஒன்று காட்டுது.
ஓகே ஓகே
ஓகேயா? இப்போ பவர் மோட்னு ஒன்று இருக்கு இதுல. சரியா? அதை நான் இப்போ ஆன் பண்ணிட்டேன்னா ஃபியூல் டேங்க் பாருங்க, பவர் மோட் மாறும்.
ரைட் ரைட்.
அதாவது இது வந்து பெட்ரோலுக்கு நார்மலாக இதில் லிட்டர் இது வந்து 40லேருந்து 45 தான் வேலை செய்யும் ஒரு லிட்டருக்கு. இந்த பவர் மோட் எக்கோ மோட் வந்து சேஞ்ச் பண்ணுற நேரம் எக்கோ மோட்ல போனீங்கன்னா உங்களுக்கு மைலேஜ் கொஞ்சம் கூடையாக கிடைக்கும்.
கூட ரைட் ரைட்
மைலேஜ் இந்த எக்கோ மோட்லேயே நீங்கள் ஓடுனீங்கன்னா தான் மைலேஜ் கொஞ்சம் கூடையாக கிடைக்கும்.
கூட கிடைக்கும்.
அதுக்காக தான் இந்த எக்கோ மோட் போடுறோம்.
இப்போ 45 விட 45 விட கூட கிடைக்கும்.
கொஞ்சம் கூடையாக கிடைக்கும்.
Right right.
Power மோட்ல வந்து நீங்கள் ஸ்பீடும் இருக்குது. அந்த பெட்ரோல் வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்கு தான் இந்த 2 மோட் தந்திருக்காங்க.
Okay okay.
மற்றது இது வந்து இப்போ ஒன் ஆஃப் பட்டன் இல்லை தானே, நீங்கள் ஒரு 1 மினிட்டுக்கு ரேஸ் பண்ணாமல் இருந்தீங்களா இது வந்து ஆட்டோ ஆஃப் ஆகும்.
Ah right
திரும்ப நாங்கள் திரும்ப ரேஸ் பண்ணோன்னா ஸ்டார்ட் ஆகும். நம்ம திரும்ப இது பண்ண தேவையில்ல, திரும்ப ஒரு ரேஸில் வண்டி ஸ்டார்ட் ஆகும்.
right right. இப்போ சிக்னல் நினைக்கலாம்
ஆஃப் ஆனாலும் பிரச்சனை இல்லை, திரும்ப கிக் அடிக்கவோ இல்லாட்டி ஸ்டார்ட் பண்ணுறது பிரச்சனை பண்ண தேவையில்ல.
டச் பண்ண சரி.
ஒருக்கா நாங்கள் ரேஸ் பண்ணால் வண்டி ஸ்டார்ட் ஆகும்.
ரைட் ரைட்.
அது இல்லாமல் ஃபுல்லாக இது கலர் டிஸ்பிளே. இதில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு யூஎஸ்பி ஒன்று தந்திருக்காங்க, ஃபோன் சார்ஜ் பண்ணுறதுக்கு யூஎஸ்பி ஹோல்டர் ஒன்று போட்டுட்டு இப்போ அதில் நம்ம ஹோல்டரை போட்டாச்சு, இப்போ சார்ஜ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம்.
சார்ஜ் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா இதில் ஒரு கோடர் கூட்ட வேண்டிய தேவை வரும்.
இது கூடுதலாக அந்த பைக் இது ஃபுட் டெலிவரி அதை செய்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப ஈஸியாக, ரொம்ப
கட்டாயம் தேவைப்படும்.
நல்ல ஃபெசிலிட்டி இதுலேயே சார்ஜ் திருப்பி போயிடலாம்.
ஓ, சார்ஜர் இருக்கு. மற்றது
பட் இதுல டிஸ்பிளேல நிறைய விஷயங்கள் புதுசாக இருக்கு போல.
இல்லை, இது வந்து ஸ்பீட் வரும்.
ஓகே
சரியா? டோட்டல் கிலோமீட்டர் இதில் இருக்குது. இதில் ஃபியூல் டேங்க் இது. இது வந்து இப்போ இதில் தானே இருக்குது, நியூட்ரலில் இருக்குது. கியர் மாத்திர நேரம் எத்தனை கியர்னு இதில் காட்டும்.
ஓகே, அந்த ஒவ்வொரு கிளச்சும் காட்டும் என்ன?
கிளச்சு.
Right right
மற்றது இது வந்து டைம், நம்ம டைம் எல்லாம் இதில் செட் பண்ணலாம்.
ஓகே,
இது ஆர்பிஎம் மீட்டர் வந்து இது ஃபுல்லாகவே இது பண்ணிருக்கு.
சரி. இப்போ பார்த்தீங்கன்னா ரைட்.
இப்போ நம்ம நியூட்ரலில் தான் இருக்குது. ஓகே, ஒன்றாவது.
First gear, second gear, third gear, fourth, 5.
Okay,
okay
இந்த மாதிரி ஃபுல்லாக அந்த இது இருக்குது. மற்றது ஃபியூல் எம்டிஆர், இந்த ஃபியூல் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கலர் தான். ஃபியூல் ஓவர் இதுக்கும் இப்போ ஃபுல்லாக இருந்தால் ஃபுல் க்ரீன்லேயே வந்துடும். எம்டியில் இருக்கிற ஈத்தான காட்டுது ரெட்டில், ஃபுல்லாக இருக்க நேரம் க்ரீனில் தான் காட்டும். ஃபுல்லாக ஃபுல் ஈ.
ஓகே.
மற்றது பெட்ரோல் டேங்க் வந்து 10 லிட்டர் பெட்ரோல் டேங்க் இது.
10 லிட்டர் கெப்பாசிட்டி என்ன?
மொத்தமாக 10 லிட்டர். 10 லிட்டர்.
ஓகே, லிட்டருக்கு எவ்வளோ கொடுக்க முடியும் சொன்னீங்க? எக்கோ.
45லேருந்து 50க்குள்ளே வேலை செய்து இல்லைன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி தான். 45 எப்படியுமே ஸ்டாண்டர்ட் பண்ணலாம்.
Okay okay.
Echo மூடில் போனால் அதை விட கூடயும் ஒர்க் ஆகுது.
நிறைய இதை பற்றி இன்ஜெக்ட் மாடல் நான் என்ன?
அதாவது கார்பரேட்டர் வராது இதுக்கு. இப்போ மற்ற பைக்லலாம் கார்பரேட்டர் தான் இருக்குது.
ரைட்,
இது வந்து இன்ஜெக்டர் ஆயில், அதாவது பெட்ரோலை வந்து இன்ஜெக்ட் பண்ணி தான் இதுக்கு போகும், டிரெக்டாக வராது.
இன்ஜெக்ட். ரைட். ஆ ஆ Right right right.
Carburettor வந்து பெட்ரோல் டிரெக்டாக இதுக்கு போகும், இன்ஜெக்ட் பண்ணி தான் போகும்.
ஆ ஆ ஆ
அதனால எங்களுக்கு அந்த பெட்ரோல் அடைக்கிறதோ எந்த விதமான பிரச்சனை வராது.
பிரச்சனை வராது. ஓகே.
பட் அது ரெண்டுமே டியூப்லெஸ் டயர் தான்.
Tubeless, yellow wheel tubeless tubeless.
ஓ, எல்லாம் Tubeless tyre. இது வந்து முன் டயர் சைஸ் பார்த்தீங்கன்னா 80 100, பின் டயர் வந்து 100 90.
ஆ ரைட்டு.
பின் டயர் வந்து மற்ற வார வண்டிகளை விட கொஞ்சம் டயர் பெருசு இது பின் டயர்.
ஆ ரைட் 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 ரைட். மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ ட்ராவல் பண்ணிக்க கூட அந்த சாரி கிளிப் இருக்குது. அதில் நம்ம சாரி சீக்கிரம் அந்த விஷயம் அதில் இருக்காது. சாரி கிளிப் இருக்குது. பட் அந்த லைட் என்னன்னா இது வந்து எல்இடி சும்மா நம்ம எல்இடியா?
எல்இடி ஃபுல்லாகவே எல்இடி தான் எல்லாம். ஓ, இண்டிகேட்டர் எல்லாமே ஃபுல்லாகவே எல்இடி தான் வரும்.
ரைட் ரைட்
உனக்கு ஹெட்லைட்டும் எல்இடி தான் வரும்.
ரைட் ரைட். லைட் காட்டும். பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ரோபோட்டிக் ஸ்டைல் மாதிரி தானே
ஆ,
நல்லா இருக்குது அந்த இதுவும்.
பாஸ் லைட், அடுத்து பாஸ் லைட்டும் வரும்.
ஆ ரைட்.
பாஸ் லைட்டும் வரும் ஃபுல்லாகவே. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ இது வந்து ட்ரிப் மோட் வந்திருக்கு.
ட்ரிப் என்று.
அதாவது இப்போ எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குன்றதுக்கான ட்ரிப் மோட்.
ஓகே ஓகே ஓகே.
பட் அது ட்ரிப் ஃப்ரீ அதுதான். ரேஞ்ச் வந்து இப்போ பெட்ரோல் இப்போ டேங்க்ல எவ்வளோ பெட்ரோல் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி எத்தனை கிலோமீட்டர் ஓடுன்றதை, எவ்வளோ லிட்டர் எவ்வளோ ஓடுறதுன்னு காட்டும்.
டேங்க்ல எவ்வளோ இருக்குன்னா 1 லிட்டர் இருந்தால் அவ்வளோ 1 மீட்டர் காட்டும். Right okay.
But அது எவரேஜாக எவ்வளோ ஓடுன்றதையும் காட்டும்.
Average. Ah right.
இப்போ நான் சொன்ன இந்த எக்கோ மோட், பவர் மோட்னு அந்த இதில் எக்கோ மோடாக இருந்தால் நார்மலாக அந்த இதில் காட்டுறது ஓடும்.
Ah right right. அந்த இதில் ஆவரேஜ் அவ்வளோ ஓடுமா? ஆ
முதல்ல இதுக்கு முதல் வந்ததில்
ஓகே ஓகே.
இது வந்து பவர் மோட் போட்டால் தான் எவரெஸ்ட் நினைக்கிறேன்.
ரைட்டு.
ரேஞ்ச் வந்து எக்கோ மோட்ல இருக்க நேரம் காட்டும், எத்தனை கிலோமீட்டர் ஓடக்கூடியதோ அதை காட்டும்.
ஓகே ஓகே.
இதில் பார்த்தீங்கன்னா இருக்கிற பெட்ரோலில் எவ்வளோ தூரம் ஓடுமென்று காட்டும். பார்த்தீங்கன்னா அந்த ரேஞ்ச் இருக்குது. இந்த ரேஞ்ச் பட்டன் பார்த்தீங்கன்னா இந்த இருக்கிற பெட்ரோலில் வந்து 68 கிலோமீட்டர் ஓடும். இந்த வசதியில் புதுசாக அறிமுகப்படுத்தியாங்க.
என்ன சீட் கூட சேர்ந்து வரதுல புரிஞ்சு செப்பரேட்டாக கொண்டு வந்திருக்கேன்.
செப்பரேட் இது செப்பரேட். இது சீட் ஓப்பன் பண்ணலாம்.
ரைட்.
இது சீட் பின்னுக்கு ஓப்பன் பண்ணலாம். நார்மலாக
இதுக்குள்ள சும்மா சின்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இருக்கலாம் என்ன?
சின்ன பைக் டாக்குமெண்ட்ஸாக வச்சுக்கோங்களா இதுக்குள்ள.
என்னன்னா இந்த tvsrider வந்து இந்த கலர் மட்டும் வருது, வேறு எந்த கலர் வருது? இது மட்டும்தான் மட்டும்தான் மட்டும் அவன சிவப்பு கருப்பு தான் மட்டும் தானே?
இல்லை, இந்த மட்டும்தான் இப்போதைக்கு இம்போர்ட் இருக்கு. சிகப்பு கலர் மட்டும்தான் இப்போதைக்கு இம்போர்ட் இருக்கு. சிகப்பு கலர் தான் அதுக்குள்ள இருக்கு.
ஆனால் இதுக்கு வந்து வாரண்டி என்ன மாதிரி?
இதுக்கு வந்து இன்ஜின் வாரண்டி வந்து 5 வருஷத்துக்கு இன்ஜின் வாரண்டி வரும்.
ஓகே. பேட்டரிக்கு
5 இயர்ஸுக்கு. பேட்டரிக்கு வந்து நார்மலாக பேட்டரி வாரண்டி இன்னும் சொல்லலை. ஆனால் இன்ஜினுக்கு 5 இயர்ஸ் வாரண்டி வரும்.
ஆ ரைட், 5 இயர்ஸ் வாரண்டி இருக்கு. ஓகேண்ணா. ஓகேண்ணா, இந்த பைக் நல்லா வேறு லெவலில் நிற்கிது. பார்த்தீங்கன்னா இப்போ செகண்ட் ஹேண்ட் பைக் சொல்ல போனால் சும்மா பழைய பைக்கிலே 7 லட்சம் 8 லட்சம் கூட வேணும்.
பழைய 7 லட்சம் 8 லட்சம்.
அப்போ இந்த பைக் மேல நல்லா சிறப்பாக இருக்கும். இப்போ இந்த பைக்கில் விலை என்னண்ணா?
இந்த பைக் விலை வந்து பதிவெல்லாம் இல்லாமல், பதிவு இல்லாமல் 769 வரும். 7,69,000.
7,69,000 ரூபா.
பதிவோட சேர்த்து வந்தால் 7,88,000 ஃபுல் கேஷுக்கு வரும்.
ரைட்டு. பார்த்தீங்கன்னா புத்தம்புது பைக் வந்து 7,88,000 ரூபா பதிவோட முடியும்.
88,000 பதிவோட முடியுது.
ரைட்டு.
அது இல்லாமல் எங்களோட இங்கே சாவச்சேரியில் இங்கே வாங்க பார்த்துட்டீங்கன்னா ஒரு கேஸ் குக்கர் ஒன்று ஃப்ரீ வரும்.
Double one cash ஒரு ஒன்று free.
double burner Gas cooker, ஒரு ஹெல்மெட், தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸ் நாங்கள் போட்டு தருவோம். மற்றது ஒரு 3000 ரூபாயோட கிஃப்ட் வவுச்சர் ஒன்று இருக்குது tvs tyre, அந்த கிஃப்ட் வவுச்சர் வரும்.
right.
மற்றது நார்மலாக 2 சர்வீஸ் ஃப்ரீ வரும். இந்த ஒன்றும் நாங்கள் எங்களுக்கு இது நாங்கள் கொடுக்குறோம்.
அதாவது இந்த பிரத்யேக செலவு வந்து சாவச்சேரி ஷோரூம்ல மட்டும்.
ஷோரூம் மட்டும்தான் கிடைக்கும். இங்கே மட்டும்தான் இருக்குது.
ரைட். ஓகே. லீசிங் என்ன மாதிரி?
லீசிங் வந்து நாங்கள் லோ டவுன் பேமெண்ட் ஒன்று செய்கிறோம். அதாவது 153,800 டவுன் பேமெண்ட்.
ஆ
அதோட எங்களோட பதிவு கட்டணமும் சேர்ந்து பண்ணீங்கன்னா ஒரு 1.77க்குள்ளே வந்துடும். அது அந்த 1.77 கட்டி ஒரு கேரண்டஸ் ஓகே, கிரிப்பெல்லாம் ஓகேயா இருந்தால் நாங்கள் இந்த 1.77க்கு நாங்கள் டவுன் பேமெண்ட்டில் செய்கிறோம்.
Right right right. பைக்கில் பேசி நம்மளை காட்டிப்பேன். அது இதே மாதிரி இன்னொன்று tvs XL 100 இருக்கு, அதை பார்ப்போம்.
இதை பற்றி உங்களுக்கு
இதான் அந்த கொசுன்னு சொல்லுவாங்க tvs XL 100 என்ன? இது வந்து இது இப்போ என்ன ஃபோர் ஸ்ட்ரோக் இன்ஜின் அப்படியா?
இது 4 ஸ்ட்ரோக் இன்ஜின், ஆட்டோ கியர். எவ்வளோ நாளும் பாரம் சுமக்கக்கூடியது இது.
சாமான் இழுக்கும் என்ன? ரைட்டு.
மற்ற வண்டிகளை விட இது எவ்வளோ பாரம்னாலும் இருக்கும்.
அப்படின்னா இது வந்து இந்தியாவில் வந்து சக்க போட்டு போட்ட பைக்குகள், அதாவது விவசாயிகளின் தோழன்னு சொல்லி இதுலேயே பெரிய வாழைக்குலையோ மரக்கறி பானை எல்லாமே கட்டிட்டு போவாங்க.
சொல்லியிருக்கோம். அதே மாதிரி தான் இது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா செல்ஃப் ஸ்டார்ட் வந்திருக்கு இதில்.
ரைட்டு.
இது வந்து நாங்கள் இந்த பிரேக் பிடிச்சா மட்டும்தான் ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ஓகே.
ஸ்டார்ட் பண்ணுற நேரம் இந்த லைட் வந்து எரியும் கட்டாயம். உங்களை பார்த்தீங்கன்னா தெரியும். ஸ்டார்ட் பண்ணுற நேரம் மட்டும்தான் அது.
இந்த காட்டுவோம். ஸ்டார்ட் மட்டுமே லைட்.
ஸ்டார்ட் பண்ணுற நேரம் அதில் எரியும் கட்டாயம்.
பார்த்தீங்கன்னா முன்னுக்கும் பின்னுக்கும் சாம வச்சுக்கணும், நல்ல பைக்கு.
சாமான் வச்சுக்கணும்.
ஆனால் இது வந்து லிட்டருக்கு எவ்வளோ தூரம் ஓடும்?
இது லிட்டருக்கு 60க்கு மேலே போகுது, இது போகும்.
அல்ல பெட்ரோல் பாவனைக்கு நல்ல இது.
நல்ல பெட்ரோல் பாவனை இருக்குது. மற்றது முன்னுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய இடமும் இருக்குது. ஒரு பெரிய கேஸ் ஒன்று, கேஸ் சிலிண்டர் ஒன்று உங்களுக்கு ஃபுல்லாக வச்சுட்டு போகலாம்.
ஓ, முன்னுக்கும் போய் ஸ்பேஸ் இருக்கு. வடிவா வச்சுட்டு போகலாம். அது மாதிரி இந்த சீட்டை புரிம்பா கழட்டலாம் என்ன?
ஓ, அதுவும் கரெக்டாக தான்.
கழட்டி போட்டு இது கிட்டத்தட்ட கழட்டுனா கிட்டத்தட்ட மேட் இந்த ஸ்டைல்ல இருக்கும்.
ம், மேட் மாதிரி
என்ன மேட் மாதிரி அதுல நிறைய சாமான் வச்சுட்டு போகலாம். அந்த ஃபோர்ஸ் இன்ஜினுடைய நல்லா பாரம் இழுக்கும்.
இருக்கும். மற்றது இது ஃபுல்லாகவே ட்ரம் பிரேக் தான், நார்மல் பிரேக் தான் வரும் ரெண்டு.
ரெண்டுமே ட்ரம் பிரேக் தானே?
ஓ, இது டியூப்லெஸ்.
ஓகே.
இது வந்து டியூப்லெஸ் தான். வீல் வந்து அந்த பழைய வீலே தான், இல்லை பழைய வீல் இது தான் வந்தது.
முந்தைய இல்லைண்ணா இதுதான்.
அதே பேட்டர்ன் தான், நார்மல் தான்.
எல்லோ வீல் இல்லை, சும்மா இதே வந்திருக்கோம். ம் ம்
பட் செயின் மாடல் இதுவும் ரெண்டு. இது வந்து இதில் வந்து ஓ ஓ ஓ இது சாமான்.
ஏதோ சாமான் கட்டுறதுக்கே உண்மையை அடிச்சுட்டேன். இதெல்லாம் இதை அதுக்கே விட்டுக்கானே.
இது வந்து டபுள். இது பாருங்க, இது வந்து சொக்கட் வந்து டபுள் வரும். இதுக்கு Double சொக்கட் வரும்.
Right right. Okay okay.
Metre எல்லாமே நார்மலாக பழைய, எல்லாமே பழைய மாடல் மாதிரியே தான், ஃபுல்லாக பழையசு மாதிரியே தான்.
அடிச்சு பழசு மறுபடியும். ம் ம்
சோக்கு இருக்கு. மற்றது லைட் இது எல்லாமே பழைய மாடல் மாதிரி தான்.
சிக்னல்
இதுக்கு முதல் வந்தது எப்படியோ அதே மாதிரி. ஆனால்
அதே மாதிரி அப்படி
கெப்பாசிட்டி கூட இன்ஜினும் கூடி இருக்கு.
இன்ஜினை மாத்திரம் மாற்றிக்க.
இது எல்லாமே இந்த மாதிரி மாடல் தான் சக்ஸஸாக இருந்துச்சு.
ரைட்
அதே இதுதான் ரிமைண்ட் பண்ணுறோம்.
ரைட். ம் ம் ஓகேண்ணா, இதுண்ட விலை என்னண்ணா?
இது வந்து பதிவில்லாம 3,99,900 வருது.
3,99,900.
900. ஓ, பதிவெல்லாம் சேர்த்தா 4.18க்குள்ள ஃபுல்லாக முடியும்.
4.18. ரைட்டு.
இதுக்கும் நாங்கள் சொன்ன அவ்வளோ ஃப்ரீயும் இருக்கு.
அதில் சொன்ன எல்லாமே டபுள் பர்னர்.
ஓ, எல்லாமே இருக்கு இதுக்கும்.
ரைட்டு.
அதே இது எல்லாமே இருக்கு.
ஓகேண்ணா, ஓகே ஓகேண்ணா. இப்போ நீங்கள் சொன்னது ரெடி கேஷ் தான் அந்த மாதிரி.
ரெடி கேஷ் இது.
இப்போ லீசிங்னா என்ன மாதிரி?
லீசிங்கண்டா இதில் நாங்கள் லோ டவுன் பேமெண்ட் ஒன்று செய்கிறோம். லீசிங்காக இருந்தால் டவுன் பேமெண்ட் வந்து 79,900 வரும் டவுன் பேமெண்ட்.
அதான் டவுன் பேமெண்ட். ஓகே ஓகே.
அது பதிவு இல்லாமல். பதிவோடு சேர்த்துனீங்கன்னா 79,900 எங்களோட பதிவு சார்ஜெல்லாம் சேர்த்து தான் டவுன் பேமெண்ட் வரும்.
ரைட்டு.
எந்த கம்பெனிக்கும் நாங்கள் டவுன் பேமெண்ட் போடலாம், லீசிங் இது போடலாம்.
போட்டு விடலாம். ஓகே. அப்புறம் மாதம் மாதம் எவ்வளோ
மாதம் மாதம் அது இவங்க போடுற வருஷத்தை பொறுத்து அது மாறுபடும்.
வருஷத்தை ஓகே. 79,000 கொடுத்துட்டு பேக் கொண்டு போகலாம்.
79,000 கொடுத்து டாக்குமெண்ட் எல்லாம் ஓகே இருந்தால் பைக்கு கொண்டு போகலாம்.
கொண்டு போகலாம்.
ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா முன்னுக்கு ஒரு ஸ்பேஸ் ஒன்று இருக்குது. டாக்குமெண்ட்ஸ் ஏதாவது வைக்கிறதுக்கு முன்னுக்கு
இதில் இந்த மூணு கேப் என்ன? Okay okay. Right right. இந்த கேப்பு.
சின்ன பைக் டாக்குமெண்ட்ஸை வைக்கிறதுக்கு இடம் இருக்குது,
ரைட் ரைட்டு. ம் ம் அதான் அதில் கேபி டியூட்டி மென்ஷன் பண்ணிக்கிறேன்.
மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஆமாம், XL 100 heavy duty தான் இதோட பேர்.
ஓகே.
பட் இது வந்து இந்த பச்சை கலர் மட்டும் தான் வரும், இந்த ஒரு கலர் மட்டும் தான் வரும்.
இதுவும் இந்த ஒரு கலர் மட்டும்தான். இந்த முறை அப்படி விட்டுருக்காங்க, எல்லாம் தனி ஒரு கலர்லேயே விட்டுருக்காங்க.
பட் இது வந்து ஐ டச். ஐ டச்ன்றது இப்போ நான் சொன்னேன் உங்களுக்கு அந்த பைக்கில் மாதிரி தான். இப்போ டச் பண்ணால் போதும்.
முந்தைய மாதிரிலாம் கஷ்டப்பட்டு அப்புறம் முறுக்கி எல்லாம் தேவையில்லை.
இதை இது நீங்கள் எக்ஸ்எல்ஆர் பக்கம் போகவே தேவையில்லை, டச் பண்ணால் போதும்.
ரைட் ரைட்டு.
அது ஒரு டோஸ் ஆகும்.
ஓகே ஓகே. வட்ட ஹெட் தானே? ஓகே.
இதில் இது ஒன்று வரும்.
கீழே வருது.
கீழே ஒரு எல்இடி வரும். மேலே போதா ஹெட் இருக்குது. அதுக்குள்ளேயும் டிம் ஹெட் வரும்.
ஓகே.
இப்போ ரெண்டு.
பவரும் ஹெட்.
அந்த ஹோன் வந்து அது பழைய ஹோன் தான்.
அது என்ன, அதே மாதிரி இதுக்கு வந்து அந்த சாரி கிளிப் எல்லாம் போட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த tvsrider video எடுத்து வந்தாங்க. அது இந்த சாவகச்சேரி ஷோரூம்ல இந்த tvsrider முதலாவது பைக்கு ஐயா வேண்டுறார். வணக்கம் ஐயா. உங்களோட பேர் என்ன ஐயா?
வணக்கம், சொல்லுங்க. சகஸ்ஞானங்கள்.
எப்படி இருக்கு இந்த புது பைக் வண்டி இங்க என்ன மாதிரி?
புது பைக் வேணும்னா பிரச்சனை இல்லை. வந்தேன், இதால வந்துகிட்டு இருந்தேன்னு பார்த்தேன்னு முதலே வேண்டணும்னு நினைச்சேன் நான்.
ரைட்டு.
5 வருஷத்துக்கு ஆர்ஜே tvs வந்து ஒரு சைக்கிள் வந்து பாவனையை பொறுத்து தான் எடுப்பார்கள்.
அதான்
பார்த்துக்கிட்டு இதை புது பைக்குன்ற முறையில் எல்லாம் ஒரு செகண்ட் நைட்டு இது ஒன்றும் இல்லை தானே, புத்தம்புது பைக் தானே போட்டு எடுத்தேன்.
அதான் புத்தம்புது பைக் தானே, அதான்
இன்ஜின் வாரண்டி எல்லாம் 5 வருஷம் பிறகு தானே.
செகண்டா வண்டி அவட அலக்கழி ஓடும் இதாண்டா.
5 வருஷம் வாரண்டி, இன்ஜின் வாரண்டி இருந்தா கூட 3 வருஷம் ஓடி பாவிச்சு போட்டு 2 வருஷம் ஆகும்போது இன்னொரு ஆள்கிட்ட கையில கொடுத்து கொண்டால் தோட்டி கொள்ளாது.
ரைட் ரைட்.
நாங்க ஓடி போட்டு ஒரு குறுகிய தூரம் ஓடி போட்டு ஐயா ஒரு 4 லட்சம் ரூபாய்க்கு தாங்கோன்னு சொல்லி கேட்டா கூட சரி ஒரு 3 வருஷம் ஓடிச்சுட்டு தானே உழைச்சி தந்துட்டு தானே போட்டு கொடுத்து கொள்ளலாம்.
ம் ம் ம்
4 லட்சம் 5 லட்சத்து தாங்கோ ஐயான்னு கேட்டா கூட கொடுத்து கொள்ளலாம்.
அது உங்களுக்கு ஒரு ஈஸி எழுதலாம். இது வந்து சும்மா டச் பண்ணாலே காணும். ஹை டச்ன்றது டச் பண்ணாலே காணும் ஸ்டார்ட் பண்றது. எப்படி ஃபீல் இது?
ஃபீல் பரவாயில்லை. நான் முக்கியம் எடுத்தது தூர தோட்டங்களுக்கு போகிறேன் நான் கொள்றேன். நான் எனக்கு தூர தோட்டங்கள் போகிற வர வழியாக தான் கோயில்கள் அங்கே இங்கே போய் வாரது தூர இடங்கள்ன்றபடியாக தான் நான் இந்த பைக் செலக்ட் பண்ணினான்.
ரைட் ரைட் ரைட்.
ஓட்டங்களுக்கு பரவாயில்லைன்னு ஓட்டு.
Okay okay.
மற்றது 5 வருஷம் இன்ஜின் புரண்டி இருக்கிறபடியாக தான் முக்கியம் எடுத்து நான்.
முக்கியம். நல்ல நல்லது. அப்ப என்ன மாதிரி ஐயா, லீசிங்கா ரெடி கேஷா?
ரெடி கேஸ் தான்.
ரெடி கேஷா. எவ்வளோ முடியுது?
788.
ஓகே ஓகே. வாழ்த்துக்கள் ஐயா. ஓகே.
சரி.
சன்னமா இருக்கா?
பாய் பாய் ஐயா, பாய் பாய்.
பாய் பாய். போட்டு நான் இதுவும் புதுசாக வந்துருக்கேன் என்ன?
ஓ, இது புதுசாக வந்தது தான். இது வந்து பாருங்க,
அது என்ட்ரோக் வந்து நாங்கள் முதல் பார்த்து ஸ்போர்ட்ஸ் எடிஷன் என்ன இது?
ஸ்போர்ட்ஸ் ரேஸ் எடிஷன் இது. இது வந்து நார்மல் ஸ்டாண்டர்ட் 125, அதே கெப்பாசிட்டி எல்லாமே ஒன்று தான்.
என்ட்ரோக் 125. Right right.
இதில் வந்து சின்ன டிஃப்ரென்ஸ் தான் வரும்.
ஆ
இதில் பார்த்தீங்கன்னா பிரேக் சிஸ்டம் பாருங்க, கப் பிரேக், அதாவது ட்ரம் பிரேக்னு சொல்லுவாங்க. இந்த பிரேக் வரும். மற்றது லைட் வந்து ஒரே பேட்டர்ன் தான். ஆனால் இது வந்து ஃபுல்லாகவே பல்ப். உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணதான் வரும்.
இது வந்து நார்மல் பல்ப் தான் வரும்.
ரைட்.
பழைய மாடல் மாதிரி பல்ப் வரும்.
ஓகே.
பார்க்கிங் லைட் இருக்கும். மற்றபடி எல்லாமே ஒன்று தான்.
ஓகே.
பாஸ் லைட் அது இது எல்லாமே இதில் ஒன்று தான். மற்றது முக்கியமான விஷயம் இந்த கலர். இந்த கலர் வந்து ரேஸ் எடிஷன்ல இல்லை, இதில் மட்டும் தான் இந்த கலர் வரும்.
ஓ, ரைட். அது வந்து பேசுறதுல ப்ளூ அண்ட் பிளாக் வந்தது, ரெட் அண்ட் இது வந்தது.
பிளாக் வரும், ரெட்டும் பிளாக். இது வந்து இந்த ஒரு கலர் மட்டும்தான் வரும்.
நல்லா இருக்கு.
இந்த கலர் இப்போ நிறைய பேர் கேட்குறாங்க, ரேஸ் எடிஷன்ல இந்த கலர் கேட்குறாங்க. பட் அந்த ரேஸ் எடிஷன்ல இந்த கலர் வராது.
வேற இல்லை, அதுல உள்ள எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்கு. எனக்கு ஸ்மார்ட் கனெக்டிவிட்டி, அதாவது லாஸ்டா பார்க் பண்ண இடங்கள் எல்லாமே.
ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இருக்கு இதுல, எல்லாமே செய்யலாம்.
ரைட்.
அதே மாதிரி தான். பட் இதுல வந்து சின்ன டிஃப்ரென்ஸ் மட்டும்தான் வரும்.
ஓகே ஓகே.
மற்றபடி எல்லாமே ஒன்று தான்.
பட் அதே மாதிரி இதுக்குள்ளேயே சார்ஜ் போடுற
ஓ, எல்லாமே இதுக்குள்ளே எல்லாமே இருக்கு. சார்ஜர்லேருந்து எல்லாமே இதுலேயே அப்படியே தான் இருக்கும். ஃபுல்லாக அப்படியே தான் இருக்கும்.
ரைட், இந்த இருக்கு.
சார்ஜ் போடுறது இருக்குது, லைட் வரும். இது பெட்ரோல் டேங்கும் ஒரே மாதிரி தான். பெட்ரோல் டேங்கும் 6 லிட்டர் கெப்பாசிட்டி பெட்ரோல் டேங்க் அதுவும் ஒன்று தான்.
ஓகே. இப்போ என்ட்ரோக்கு என்ன விலை சொன்னீங்கன்னா
அதாவது ரேஸ் எடிஷன் வந்து 858, இது வந்து 788
இது 1 லட்சம் விலை குறைவு.
குறைவாக வரும். அதாவது இது பதிவு இல்லாமல் 7,69,000, பதிவோட சேர்த்தா 788 வரும்.
ஓகே.
அதாவது ரைடர் டபுள் ஏ தான் இது வரும்.
ரைட்.
ரைடர் பைக் டபுள் தான் இது பைக் இதில் வரும்.
இது தானே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கிட்டத்தட்ட 4 வருஷத்துக்கு பிறகு இலங்கையில் இறக்குமதியான புது பைக், அதாவது tvsrider, tvslx100 ரெண்டு பைக்கையும் காட்டிப்பேன். அதோட பார்த்தீங்கன்னா tvsntroq கொண்ட ஸ்டாண்டர்ட் எடிஷன் வந்திருக்கு. அதாவது 3 பைக்கையும் உங்களுக்கு காட்டிப்பேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம jaffnabala சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே போல நிறைய புதுசாக வர பைக் வீடியோக்கள், மற்ற செகண்ட் ஹேண்ட்ஸ், அதாவது பாவித்த மோட்டார் வாகனங்களோட பைக் வீடியோக்கள் நிறைய பேர் இருக்கு. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். பாய்.